ரமதானில் நாம் செய்யக்கூடிய சில தவறுகள். ரமதானுடைய மாதம் வந்தாலே பல பேர் எண்ணிட்டு இருக்கிறாங்க, இது ரெஸ்ட் எடுக்கக்கூடிய மாதம், இது ரெஸ்ட் கூடிய மாதம், நல்லா தூங்கலாம். காலைல ஃபஜ்ர்ல தூங்கினா ஒன்பது மணிக்கு ஆபீஸ் போனா எழுந்திருப்பாரு, ஆபீஸ் போயிட்டு வந்து படுப்பாரு, அசர் வரும், அசர் போயிட்டு வந்து படுப்பாரு, இஃப்தார் வந்துடும், இஃப்தார்ல வந்து வந்து நானும் நோம்பாளிம்பாரு. லா இலாஹ இல்லல்லாஹ். ரமதானுடைய மாதம் அல்லாஹுவை இபாதத் செய்வதற்கு அல்லாஹ் கொடுத்த மாதம். இது உறக்கத்திற்கான மாதம் கிடையாது. யார் இதை உறங்கி கழிக்கிறார்களோ அவர்கள் ரமதானை வீணடித்தவர்கள், பாலடித்தவர்கள். ரமதானிலே அவருக்கு தேவையான ஓய்வை அவர் எடுத்துக்கொண்டு மீதி இருக்கக்கூடிய எல்லா நேரங்களிலும் வணக்க வழிபாட்டை கொண்டு ரமதானை உயிர்ப்பித்தவர்கள் தான் ரமதானுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை உரிய முறையில் கொடுத்தவர்கள். ரமதானில் உறங்காமல் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு செல்லுவார், ரமதானில் உறங்காமல் புகருடைய தொழுகைக்கு செல்லுவார், ரமதானில் உறங்காமல் அசருடைய தொழுகைக்கு செல்லுவார். இன்னைக்கு பலருக்கு அசர் புகர் ரமதான்ல தூக்கத்துல தான் இருக்கும், கனவுல தான் தொழுகிறார் பல பேர். லா இலாஹ.